அனைவருக்கும் வணக்கம். ஒரு முல்லை முள்ளால் தான் எடுக்க முடியும். ஒரு வயதானவரை நிலைமையை தேவையை ஒரு வயதானவருக்குத்தான் என்ன தேவை என்று தெரியும். அந்த வயதானவர் தான் வயதானவருக்கு உதவ முடியும், குறைந்தபட்சம் இரக்கப்பட முடியும். ஏழைக்குத்தான் ஒரு ஏழையின் நிலைமையை புரிந்து கொள்ள முடியும். யார் ஒருவன் பசியால் இருக்கிறானோ, மற்றொருவன் யார் பசியாக இருக்கிறானோ அவனால் தான் இவனுடைய பசியை புரிந்து கொள்ள முடியும். ஒரு ஏழையால் தான் ஒரு ஏழையின் தேவையை அறிய முடியும். வயிறு நிறைய சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு நிம்மதியாக இருக்கும் ஒரு நாள் ஒரு ஏழை நண்பனை தேவையை அறிய முடியாது. சில சமயங்களிலே நான் இந்த காட்சியை பார்த்திருக்கிறேன். இவன் நிம்மதியாக நல்ல உணவை சாப்பிட்டு விட்டு சந்தோஷமாக இருக்கிறான். அதே சமயத்தில் ஒருவன் வாசலுக்கு வெளியே இருந்து கொண்டு, அம்மா, ஐயா, பசியாக இருக்கப்பா, தர்மம் செய்யுங்களப்பா, ஏதாவது உண்பதற்கு கொடுங்களப்பா என்று ஒருத்தன் கேட்டான். இவன் நிம்மதியாக சாப்பிட்டு விட்டு ஒருவன் அமர்ந்து கொண்டிருந்தான். ஏய் போகப்பா, யோப்பா, என்ன ஒன்றும் இல்லை. அவனுடைய டேபிள் மேலே அவனை சாப்பிட்டுவிட்டு மிச்சமான உணவுப் பொருட்கள்லாம் இருந்தது. இருப்பினும் போப்பா போப்பா போப்பா, ஒன்றும் இல்லை, நாளைக்கு வா அப்படின்னு சொன்னதை நான் கேட்டுக்கிறேன்.
அந்த மனப்பான்மையை விட்டுவிடுங்கள். ஒரு ஏழையாக இருங்கள், ஒரு தேவை உள்ளவனாக இருங்கள். தர்மம் செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். Please subscribe. Even if you don't like my thinking, if you don't subscribe to me, please help others. ஒரு ஏழையை பார்த்தால் உங்கள் கண்களில் கண்ணீர் கசிந்து வெளியே வர வேண்டும். உங்கள் நெஞ்சை துடிக்க வேண்டும்.